Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற செ- இந்த காணொளி மூலமாக இன்று நாம் காண இருக்கிற செய்தி நரகம். நரகம் என்றால் எரிகிற அக்னிக்கடல் என்று வேதம் குறிப்பிடுகிறது. இது பூமியின் பாதாளத்தில் இருக்கிறது என்று எபேசியர் நாலு ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம். இந்த நரகம் யாருக்காக ஏற்படுத்தப்பட்டது என்றால் பிசாசாகிய சாத்தானுக்காக ஏற்படுத்தப்பட்டது, மனிதனுக்காக அல்ல. மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்றிலே இதை நாம் வாசிக்கிறோம். யார் இந்த சாத்தான்? பரலோகத்திலே பிரதானமாக இருக்கிற மூன்று தூதர்களில் இந்த சாத்தானும் ஒருவன். இவனுடைய வேலை என்னவென்றால் பரலோகத்திலே இரவும் பகலும் தேவனை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கிற தேவ தூதர்களின் தலைவன். இவன் ஞானத்தில் சிறந்தவன், இசை வாசிப்பதில் தேர்ந்தவன், அழகுள்ளவன். இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டவனை தேவன் ஒரு உயர்த்தி வைத்திருந்தார். ஆனால் இந்த சாத்தான் அவனுடைய இருதயத்திலே ஒரு மேட்டிமையை கொண்டு, நான் தேவனுக்கு நிகராவேன், அவருக்கு மேலாக வானத்தில் ஏறுவேன், என்னுடைய சிங்காசனத்தை அவருடைய சிங்காசனத்திற்கு மேலாக உயர்த்துவேன் என்று இருதயத்திலே மேட்டிமை கொண்டான். இதை அறிந்த தேவன் அவனை இந்த பூமியிலே தள்ளினார். அவனோடு ஒரு சேர்ந்து ஒரு கூட்டமும் கீழே விழுந்தது. கீழே தள்ளப்பட்ட சாத்தான் இந்த பூமியிலே தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை வஞ்சித்து பாவத்துக்குள்ளே தள்ளினான். பாவத்திலே விழுந்த இந்த ஜனங்கள் அதிலிருந்து மீட்டு கொள்ள முடியாமல் தொடர்ந்து பாவத்திலே வீழ்ந்து பாவத்திலே மூழ்கி போனார்கள். இந்த உலகத்திற்கு ஒரு நாள் முடிவு உண்டு. அந்த முடிவு நாளிலே இந்த சாத்தான் எரிகிற அக்னி அக்னி கடலிலே தள்ளப்படுவான் என்று வெளிப்படுத்துதல் இருபது பத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் ஒரு கூட்ட ஜனத்தையும் பாவத்தில் விழுந்த ஜனத்தையும் இந்த நரகத்தில் தள்ள வேண்டும் என்பதே அவனுடைய திட்டம். ஆனால் தேவனுக்கு பிரியமான ஜனங்களை காப்பாற்றுவதற்காக அந்த தேவன் இயேசு கிறிஸ்துவை பரலோகத்திலிருந்து கீழே அனுப்பினார், பூமிக்கு அனுப்பினார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கத்தை கொடுத்து அவருடைய நாமம் அல்லாமல் வேறு நாமம் இந்த பூமியில் கொடுக்கப்படவில்லை. அவருடைய நாமமே ஜனங்களை ரட்சிக்கும், மீட்டுக்கொள்ளும். ஆகவே அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். அல்லேலூயா. God bless you.